அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் மாதம் டோட்டலாக வந்து பன்னெண்டு மாதம் இருக்கு. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதம் ஏப்ரல் பதினான்காம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கிறது. இன்னைக்கு தான் பிரம்மா உயிரினங்களை படிச்சதா சொல்றாங்க. எப்படி இந்த தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்படுகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட், நம்ம பூஜை அறை முன்னாடி வெத்தலை, பாக்கு, பூ, பழம், இனிப்பு பாகங்கள் அந்த மாதிரி நிறையா வைக்கிறோம். பண்ண அதை வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இந்த பழங்கள் அப்புறம் இனிப்பு அதெல்லாம் எடுத்து நம்ம சாப்பிடுவோம். ரெண்டாவது, நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போயிட்டு இந்த வருஷம் வந்து நல்லபடியாக இருக்கணும், நான் என்ன நினச்சேனோ அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டுவோம். மூணாவதாக, நம்ம வீட்டுலேயோ இல்லாட்டி வாசல்லையோ ரங்கோலியோ கோலமோ போட்டு அழகு பண்ணுறோம். நான்காவது, நம்மளோட உறவினர்களுக்கோ இல்லாட்டி நண்பர்களுக்கோ ப அதான் பரிசு, பணம் அந்த மாதிரி கொடுப்போம். அவங்களுக்கு மட்டும் இல்லை, வீடு இல்லாதவங்களுக்கும் நம்ம வந்து பணம் உதவி செய்கிறோம். ஐந்தாவது, மத்தியானம் டைமில் வேப்பம்பூ பச்சடி, மாங்காய் பச்சடி, அப்புறம் வந்து இந்த மாதிரி வடை, பாயசம்லாம் நம்மளுக்கு பரிமாறப்படுகிறது. இந்த வேப்பம்பூ என்ன சொல்லுது, இந்த வேப்பம்பூ பச்சடி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கை வெறும் வந்து சந்தோஷமாக மட்டும் இருக்காது. அது வந்து ஸ்வீட்டாகவும் இருக்கும், பிட்டராகவும் இருக்கும். அந்த மாதிரி நிறையா ஃப்ளேவர்ஸ் சேர்ந்து தான் நம்ம வாழ்க்கையே. ஆறாவது, நம்ம எந்த கோயில் சாயங்காலம் போனாலுமே, இந்த நியூ இயர், இந்த தமிழ் நியூ இயர் அன்னைக்கு போனாலுமே பஞ்சாங்கம் படிப்பாங்க, இந்த வருஷம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் this video.